நானும் பாராளுமன்ற தேர்தல் நிற்கும்போது எங்கள் கட்சி சார்பில் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரோட ஒப்புதலோட சிலதெல்லாம் நாங்கள் அறிக்கையை கொடுத்தோம். அந்த அறிக்கை பிரதான அறிக்கை, அதில் இது நான் கொடுத்த அறிக்கையில் இதுவும் உண்டு. ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு செல்லக்குமார் அவர்கள் முயற்சி எடுத்திருக்காங்க. முயற்சி எடுக்கணும்னு தப்பான போயிடும், முயற்சி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு முந்தைய இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய இப்போ அவர் நம்ம கிருஷ்ணகிரி எம்எல்ஏ இருக்கார் திரு அசோக்குமார் அவர்கள், அதுக்கு முந்தி பாராளுமன்ற இருந்த திரு சுகோணம் அவர்கள், எல்லாருமே இதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா அடி மேலே அடி ஒன்றும் அம்மி ஒன்று உங்களுக்கு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒருத்தர் அவங்க முயற்சி பண்ணுறதுனால ஒரு காலகட்டத்தில் வந்து நின்று போச்சு. நின்று போச்சுன்னா சில டெக்னிக்கலோட இது. பட் நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு இது எங்கே இருக்குன்ட்டு தட்டி தூசி தெளிப்பி வெளில எடுத்து அதில் எந்தெந்த சிக்கல்கள் இருக்கோ அந்த சிக்கல்களை நிவர்த்தி பண்ணி அந்த அதிகாரிகளோட போய் தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்து, அதே மாதிரி அந்த துறையோட அமைச்சர்கிட்ட பலமுறை போய் நேரடி போய் அவர்கிட்ட சந்தித்து இந்த பிரதான கோரிக்கை நீங்கள் பண்ணும் போது ஒரு காலகட்டத்தில் நான் கண்டுபிடிச்சது, நாம் இண்டிவிஜுவலாக போனால் இன்றைக்கி இருக்கிறது அரசியல் சூழ்நிலை இதை முடியாதுன்ற காரணத்தினால் எங்களோட காங்கிரஸ் சட்டப்பேரவை எங்கள் காங்கிரஸோட பாராளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேருமே ஒன்றா இணைந்து ஒரு மனுவாக ரெடி போட்டு சில கோரிக்கைகள் கொடுத்து அந்தந்த பகுதிக்கு எந்தெந்த அமைச்சர் வேணுமோ அந்த மாதிரி அமைச்சர் நாங்கள் தொடர்பு கொண்டு அமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் கொடுத்து சில கோரிக்கைகள் வச்சோம். அதில் வந்து நம்ம கிருஷ்ணகிரி பாராளுமன்றம் பொறுத்தவரையில் எனக்கு பிரதான கோரிக்கை நான் முதல் முதல்ல கொடுத்துருக்கிறது Kendriya Vidyalaya as well as Hosur to Jolarpettai. அந்த நிகழ்ச்சி பண்ணும்போது இந்த 40 ஆக்சுவலி 40 கிலோமீட்டர்ஸ் இன்றைக்கி நம்ம அடிஷ்னல் ரோடு எஸ்டிஆர் ரோட்லேருந்து சைடு ரோடு இது வாங்கியிருக்கிறோம், சர்வீஸ் ரோடு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு துறைக்கு போகும்போது இப்போ நான் அதில் வந்து இப்போ நான் வெற்றி கண்டது முதல்ல அந்த 40 கிலோமீட்டர்ஸ் எஸ்டிஆர் ரோட்டில் சர்வீஸ் ரோடு. இதுவரை இந்தியாவிலுமே எங்குமே சர்வீஸ் ரோடே கிடையாது. எங்கெங்கே எஸ்டிஆர் வந்திருக்கோம் அந்த பூராமே சர்வீஸ் ரோடே கிடையாது. முதல் முதல்ல அதை நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். It's a challenge. STR ரோட்டில் சர்வீஸ் ரோடுக்கு அப்ரோச்சே கிடையாது. சர்வீஸ் ரோடு வாங்கின ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதி நம்ம கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி. அதே போல் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை கேந்திரிய வித்யாலயா, இந்த கேந்திரிய வித்யாலயா பலமுறை போய் அதோட அமைச்சரை சொல்லி அவரோட அமைச்சரோட அனுபவம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொடுத்தது தான் இந்த கேந்திரிய வித்யாலயா. ஸோ அதனால் இந்த கேந்திரிய வித்யாலயில் யாருமே முயற்சி பண்ணலன்றது தவறான செய்தி. எல்லாருமே முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் முயற்சி பண்ணி கடைசியில் வந்து எங்கே இதை மாட்டி சின்ன சிக்கல், ஒரு சின்ன ஒரு ஸ்பீட் பிரேக், ஒரு சின்ன ஹம்பு தான் இருக்கும், அந்த இடத்துல நின்றுது. அந்த ஸ்பீட் பிரேக்கை அகடுத்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அடுத்தது ஒசூர் ஜோலார்பேட்டை நிச்சயமாக நம்பிக்கை இருக்குது. மீண்டும் இந்த நவம்பரில் பாராளுமன்றம் கூடுது. நவம்பர் செகண்ட் வீக்கில் பாராளுமன்றம் கண்டிப்பாக இந்த இதில் அடுத்த இதில் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம்.